EVKS இளங்கோவனின் மறைவை அடுத்து ஈரோடு கிழக்கு தொகுதி காலியானதாக தமிழ்நாடு சட்டப்பேரவை செயலகம் அறிவித்துள்ளது. கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் ஈரோடு கிழக்கு தொகுதியில் Congress சார்பில் EVKS Elangovan மகன் திருமகன் ஈவேரா போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இவர் கடந்த 2023 ஜனவரி 4ஆம் தேதி மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தார். இதை அடுத்து ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் EVKS Elangovan வெற்றி பெற்றார். இதனிடையே உடல் நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த அவர் கடந்த 14ஆம் தேதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனால் மீண்டும் ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடத்த வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் EVKS இளங்கோவனின் மறைவை அடுத்து ஈரோடு கிழக்கு தொகுதி காலியானதாக தமிழ்நாடு சட்டப்பேரவை செயலகம் அறிவித்துள்ளது. மேலும் இந்த தகவல் தேர்தல் ஆணையத்துக்கும் தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. தொகுதி காலியாகும் பட்சத்தில் அடுத்த 6 மாத காலத்திற்குள் அந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடத்தப்பட வேண்டும். இதனால் அடுத்த ஆண்டு ஜனவரி அல்லது பிப்ரவரியில் டெல்லி சட்டப்பேரவை தேர்தலுடன் ஈரோடு கிழக்கு தொகுதிக்கும் இடைத்தேர்தல் நடத்த வாய்ப்பு உள்ளதாக தேர்தல் ஆணைய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.